அந்த அதான் பயணிகள் தான் என்ன செய்யலாம், அதை குடிச்சிட்டு அப்படியே போடுறது. அப்ப கீழே இறங்க என்ன செய்யணும்? அப்ப நீங்களும் என்னடா நாளைய தலைவர்கள். அப்ப என்ன செய்வாங்க, வீட்டுல போய் இப்படியான விழிப்புணர்வுகளை அடுத்த நான் போய் யோசிக்கிறேன்னா, உண்மையாகவே இந்த பஸ் ஸ்டாண்டுகள் வந்து மிக மோசமா இருக்கு. வார பஸ்ஸுகளை பார்த்தோம்னு சொன்னா அந்த பஸ்ஸுக்குள்ளே மேலே எப்படி போறவரை அது அதுல கேமராவை போட்டு அதுக்கு இறக்கி கட்டி போட்டு கொடுத்து விடுவோம். அப்படியான சிஸ்டங்களை கொண்டு வரோம். சட்டங்களை வந்து நாங்கள் ஒதுக்கினா தான் இல்லை. சரியா? அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பிளாஸ்டிக் விளங்கி தானே இருக்கு, ரைட்? மைக்ரோ பிளாஸ்டிக்னு பார்த்துட்டாங்களே. ரைட். அப்போ மைக்ரோ பிளாஸ்டிக் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த கடல்ல இருந்து வருது தானே. ஏன்னா கடல்ல வந்து என்னதான் துப்புரவாக்கினாலும் பீச் கிளீனப் செய்தாலும் வேறு நாடுகள்ல இருந்து கடலுக்குள்ள என்ன செய்யும், அவங்க போடுற பிளாஸ்டிக் அதுகள் எல்லாம் வேறு முழுக்க வெளியாக தான் சொல்லுவேன். நீங்கள் தயவு செய்து இந்த தண்ணி போட்டு பாவிக்காங்கோ. என்ன குடிக்கிற வீட்டிலேருந்து தண்ணி போட்டுல கொண்டு வாங்கோ. வேணும்னு சொன்னால் ஒருக்கா குடிச்சிட்டு அதை என்ன செய்யலாம், ஸ்கூல்ல சொல்லி எந்தெந்த ஸ்கூல் இருக்கிறீங்க? இதுனால உங்களுக்கெல்லாம் காசு தான். இப்போ வேஸ்ட் வந்து மணி. என்ன வேஸ்ட் சொல்றது வந்து என்ன சொல்லலாம், கழிவுகள் மணி உருவாக்கலாம். சரியா? நாங்கள் இப்போ வீட்டில் பிளாஸ்டிக் வாங்குறாங்களே, வீட உடைஞ்ச என்ன காசு தானே. சரியா? அப்போ நாங்கள் என்ன செய்யலாம், வேஸ்ட்டை வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்தா அது காசு ஒண்டா என்ன இல்லையா? சரி, அப்போ நண்டு இறால் கொண்டு சாப்பிட்றீங்க. அப்போ மரக்கறியும் கூடாது. என்ன வேணே மரக்கறியெல்லாம் மருந்து இப்போ கூட அடிப்பாங்க.